வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டத்தில் மழை தாக்கம் அதிகமாக இருந்ததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஊட்டி மலை ரயில் சேவையை தென்னக ரயில்வே நிர்வாகம் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ரத்து செய்தது. இதனால் மேட்டுப்பாளையம் ஊட்டி மற்றும் குன்னூர் ஊட்டி இடையே இயக்கப்படும் அனைத்து மலை ரயில்களும் ரத்து செய்யப்பட்டன. இந்நிலையில் இன்று காலை மழையின் தாக்கம் குறைந்து கடும் மேகமூட்டம் நிலவியது. அதைத் தொடர்ந்து இன்று முதல் வழக்கம் போல் மலை ரயில் இயக்கம் மீண்டும் துவங்கியது. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் பயணம் மேற்கொண்டனர். ஃபெஞ்சல் புயலால் வட தமிழக மாவட்டங்களில் கனமழை கொட்டியது. இன்று வரை சில இடங்களில் வெள்ளம் வடியவில்லை. பாதிக்கப்பட்டோரை தங்க வைக்க பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது. புதுச்சேரியில் நிவாரண முகாம்கள் செயல்படும் 22 பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பிற பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் இன்று வழக்கம் போல செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்பெண்ணை ஆற்று கரையோர பகுதிகளில் வெள்ளம் வடியாததால் கனமழையால் பாதிக்கப்பட்ட கடலூர் மாவட்டத்தில் கடலூர், பண்ருட்டி, அண்ணா கிராமம் ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூரில் பெய்த கனமழையால் வசிஷ்ட நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் 4வது வார்டிற்கு உட்பட்ட முல்லைவாடி ரங்கன் நகர் பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆத்தூர் அதிமுக எம்எல்ஏ ஜெயசங்கரன் ஆறுதல் கூறினார். வெள்ள நிவாரணப் பொருட்களையும் வழங்கினார். திருச்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் விழுப்புரம் வெள்ள பாதிப்புகளுக்கு 1.5 கோடி ரூபாய் மதிப்பில் நிவாரணப் பொருட்கள் மற்றும் 450க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர்.
திருவள்ளூர், விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள கடுமையான புயலின் காரணமாக வெள்ள நிவாரணப் பணிகள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து அனுப்பப்படவிருக்கிறது. நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து ஃபுட் பேக்கெட்ஸ், அங்கே தேவைப்படுகின்ற ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து ஒரு 20,000 ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து நம்ம அனுப்புகிறோம். அது இல்லாமல் biscuit packets, water bottles, milk powder அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிவாரணப் பொருட்களை இங்கே வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலேருந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். இது இல்லாமல் நமக்கு ட்ரை ரேஷன் சொல்லக்கூடிய ஒரு கிட்டு, ஒரு 15 பொருட்கள் நிறைந்த ஒரு கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, மசாலா மற்ற எல்லாமே சேர்ந்து இந்த கிட்டு வந்து ஒரு 10,000 கிட்டு வந்து இன்றைக்கு வந்து நம்ம அந்த விழுப்புரம் மாவட்டத்திற்கு நம்ம அனுப்ப இருக்கிறோம். இதை தாண்டி ஃபுட்டு மட்டும் வந்து திரும்பவும் வந்து நம்ம இங்கே ப்ரிப்பேர் பண்ண பண்ண வந்து அங்கே அனுப்பிச்சிட்டே இருப்போம். இப்போதைக்கு ஒரு 6,000 ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து இங்கேருந்து அனுப்புகிறோம். ஒரு 25,000 ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து நாளைக்கு மதியானத்துக்குள்ளே அனுப்புறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
எவ்வளோ சார் மதிப்பு? எவ்வளோ சார்?
கிட்டுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 1,50,00,000. ஃபுட்டு வந்து 1,60,000 இப்போதைக்கு. பட் அதை ப்ரிப்பேர் பண்ண பண்ண நம்ம அனுப்பிச்சிட்டே இருக்கோம். அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபுட்டையும் வந்து ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பாமல் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு வெஹிக்கிள் ஃபுல்லாகிடுச்சுன்னா அதை இமீடியட்டாக வந்து நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ இப்போ 6,000 இப்போ அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இன்னொரு ஒரு 5,000 வந்து இன்னொரு 2 மணி நேரத்தில் அனுப்புவோம். நாளைக்கு ஒரு 25,000 ஃபுட் பேக்கெட்ஸ் வந்து அனுப்ப இருக்கும். அங்கே என்ன தேவைகள் இருக்க ரெக்குயர்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இவங்க அனுப்புகிறோம். இதை தாண்டி அவங்களுக்கு தூய்மை பணியாளர்கள் வந்து நிறைய தேவைப்படுவதன் காரணமாக நமக்கு இங்கே திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து ஒரு 250 தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு தேவையான உபகரணங்களையும் சேர்த்து, அவர்களுக்கு தேவையான வாட்டர் பாட்டில், பெட்ஷீட்ஸு, அந்த ஜாக்கெட்ஸ், அவர்களுக்கு தேவையான உபகரணங்களையும் சேர்த்து 250 தூய்மை பணியாளர்கள் வந்து விழுப்புரம் மாவட்டத்திற்கு விரைந்து கொண்டிருக்கிறார்கள் திருச்சிராப்பள்ளியிலிருந்து.
டோட்டலாக திருச்சி மாவட்டத்தில் இப்போ விழுப்புரம் இல்லாமல் வேறு மாவட்டத்துக்கு இருக்கா?
விழுப்புரம் அண்ட் திருவள்ளூர் இப்போதைக்கு ஃபோக்கஸ் வந்து அங்கே நிறைய பேர் ரெக்குயர்மெண்ட் வந்து விழுப்புரமில் அதிகமாக இருக்கிறதுனால இப்போதைக்கு விழுப்புரம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ முதல் கட்டமாக அங்கே அனுப்புகிறோம். மற்ற மாவட்டங்கள் கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த மாவட்டத்துக்கும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து பொருட்கள், நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பி வைக்கப்படும்.
சேலம் மாவட்டம் கல்வராயன் மலையடிவாரத்தில் உள்ள முட்டல் ஏரி மற்றும் ஆனைவாரி அருவி வனத்துறையின் சூழல் சுற்றுலா மைய திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. கல்வராயன் மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையால் தொடர்ந்து 4வது நாளாக ஆனைவாரி அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அருவி சாலைகளில் உள்ள தரைப்பாலம் மூழ்கியதால் சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு 3வது நாளாக வனத்துறையினர் தடை விதித்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.